இன்றைய தினம் சாவச்சேரி நகரசபை தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது உதவி உள்ளூராட்சி ஆணையாளருடைய தலைமையிலே தவிசாளர் தெரிவு மற்றும் உப தவிசாளர் தெரிவு இடம்பெற்றிருந்தது இந்த தெரிவிலே தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பான வேட்பாளர்கள் எட்டு பேர் கலந்து கொள்வதற்கு கட கலந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது இருந்தாலும் எங்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய தரப்பொன்று நயவஞ்சகமான முறையிலே நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து அந்த நீதிமன்ற தீர்ப்பின் காரணமாக எங்களுடைய உறுப்பினர் ஒருவர் இன்று சபைக்கு சமூகம் அளிக்க முடியாத ஒரு நிலைமை இருந்தது அவ்வாறான ஒரு சூழலிலும் இன்று இந்த தவிசாளர் மற்றும் உபத்தவிசாளர் தெருவிலே எங்களுடைய தரப்பு பங்கெடுத்திருந்தது அந்த தெரிவின் போது வாக்கெடுப்பின் போது ரெண்டு இடையிலே சமனான எண்ணிக்கைகள் ஏழு ஏழு என்ற அடிப்படையிலே வாக்குகள் கிடைக்கப்பெற்று திருவுள்ளச்சூட்டின் மூலம் தவிசாளர் யார் என்பது முடிவு செய்யப்பட்டது அந்த அடிப்படையிலே தவிசாளராக தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பிலே களமிறங்கியிருந்த ஸ்ரீ பிரகாஷ் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர் அதே போன்று உபதவிசாளருக்கும் ஏழு ஏழு வாக்குகள் கிடைக்கப்பெற்ற நிலையிலே திருவிழாச்சூட்டி சீட்டின் மூலம் உபத்தவிச்சாளரும் முடிவு செய்யப்பட்டது அந்த வகையிலே ஞான பிரகாசம் கிஷோர் அவர்கள் உபத்தவிச்சாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் அவர்கள் இருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே நேரத்திலே இந்த சபையை மிகச் சிறப்பான முறையிலே ஊழல்கள் இல்லாமல் மோசடிகள் இல்லாமல் பொதுமக்களை பொதுமக்கள் நாடி சென்று சேவைகளை பெறக்கூடிய ஒரு இடமாக இந்த சபையை நிச்சயமாக எங்களுடைய அணி மாற்றும் இதிலே எந்த விதமான பாகுபாடுகளும் இருக்காது சாதி வேறுபாடுகள் சமய வேறுபாடுகள் பிரதேச வேறுபாடுகள் என்ற இந்த வேறுபாடு வேலை பணக்காரர் என்ற இந்த வேறுபாடுகளும் இருக்காது எங்களுடைய உறுப்பினர்கள் இந்த கட்சியினுடைய எங்களுடைய அணியினுடைய இந்த கொள்கை அடிப்படையிலே ஒன்று இந்த உண்மையிலே இந்த சபையினுடைய இந்த அதிகாரத்தை எங்களுடைய அணி கைப்பற்றியதிலே நான் பெருமைப்படுகின்றபடியு சொல்லி சொன்னால் இது சாதாரணமாக ஒரு புறம் ஒரு அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற ஒரு நிகழ்வல்ல மாறாக தமிழ் தேசிய கொள்கைகளை முன்கொண்டு செல்ல வேண்டுமென்ற ஒரு கொள்கை நிலைப்பாட்டோடு இணைந்து கொண்ட தரப்புக்கள் இந்த சபையை கைப்பற்றியிருப்பதென்பது உண்மையிலே ஒரு மிகவும் ஒரு வெற்றிகரமான ஒரு விடயமாக நான் கருதுகின்றேன் இது முன்னோக்கி தமிழ் தேசிய பாதையிலே வந்து முன்னோக்கி செல்வதற்கு இது ஒரு ஒரு ஆரம்ப படியாக ஆரம்பப்படியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் அந்த வகையிலே ஒரு கொள்கை இணைக்கப்பாட்டிலே நாங்கள் சந்தித்து கொண்ட வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களுக்கும் தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர்களுக்கும் நாங்கள் தலை சாய்த்து நன்றி சொல்லுகின்றோம் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நாங்கள் வீணாக்காமல் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு முற்றுமுழுதாக நாங்கள் ஒரு வாய்ப்பை கொடுக்கின்ற வகையிலே நாங்கள் செயல்படுவோம் அந்த வகையிலே தமிழ் தேசிய பேரவை சார்ந்த ஆறு உறுப்பினர்களும் ரமேஷ் உட்பட ஆறு உறுப்பினர்கள் அதே போன்று ஜனநாயக தேசிய கூட்டணி கூட்டணியினுடைய ரெண்டு உறுப்பினர்கள் கிஷோர் உட்பட ரெண்டு உறுப்பினர்கள் அவர்களுக்கும் நாங்கள் தலை சாய்த்து நன்றி சொல்கிறோம் ஏனென்றால் ஒரு கொள்கை நோக்கிய பயணத்திலே அவர்கள் ஒற்றுமையாக ஊரணியாக நின்று இந்த இடத்திலே நாங்கள் இந்த நிர்வாக அதிகாரத்தை கைப்பற்றி கொள்வதற்கு அவர்கள் உதவி இருக்கிறார்கள் இது த இலக்கியத்தை நோக்கி எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலையை நோக்கி நாங்கள் முன்நோக்கி செல்வதற்கு எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரும் பலத்தை ஈட்டித்தரும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது அந்த வகையிலே அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நிர்வாகத்தினரோடு நாங்கள் முழுமையாக ஒத்துழைத்து அரச உத்தியோகத்தர்களுக்கு அவர்களுக்கு மதிப்பளித்து அவர்களோடு ஒத்துழைத்து எங்களுடைய அணி செயல்படும் என்பதனையும் இந்த இடத்திலே நாங்கள் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னொரு விடயத்தை முக்கியமாக பதிவு செய்ய வேண்டும் என்னவென்று சொல்லி சொன்னால் இன்று நீதிமன்ற தீர்ப்ப நீதிமன்றத்திலே ஒரு பொய் வழக்கொன்றை தாக்கல் செய்து என்று எங்களுக்கு எங்களுடைய உறுப்பினர் ஒருவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமை ஏற்படுத்தப்பட்ட அதே நேரத்திலே இன்னும் ஒரு உறுப்பினரை எங்களுக்கு இன்று எட்டு எட்டு பேர் எங்களுடைய அணியிலே இந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டிருக்க வேண்டும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு காரணமாக ஒருவர் கலந்து கொள்ள முடியவில்லை இந்த நிலையிலே இன்னும் ஒருவரை அந்த அந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ள விடாமல் ஒரு பெண் உறுப்பினரை வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ள விடாமல் தடுப்பதற்கு இது தரப்பில் இருந்த அநாகரிகமான உறுப்பினர் நபர்கள் சிலர் செயல்பட்டிருக்கின்றார்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த எங்களுடைய பெண் உறுப்பினருடைய மகனுக்கு தொடர்பு கொண்டு அவரை தொலைபேசியில் அச்சுறுத்தி இங்கே அவருடைய எங்களுடைய உறுப்பினருடைய தொலைபேசிக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட தடவைகள் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி அத்தோடு வந்து அவரை அவருக்கு உதவியாக சென்று வந்து கொண்டிருந்த அவரோடு சென்று கொண்டிருந்த இன்னமொரு பெண்மணியை அச்சுறுத்தி அவரையும் அந்த செயல்பாடு அவரோடு சேர்ந்து செயல்பட விடாமல் தடுத்து இன்று அவரை சபைக்கு வெல்ல விட விடாமல் தடுப்பதற்கான முழு முயற்சிகளையும் செய்திருந்தார்கள் ஒரு பக்கத்திலே தங்களை ஒரு ஜனநாயக கட்சியாக காட்டிக்கொண்டு மறுபுறத்திலே வந்து இந்த அவர்கள் சேர்ந்திருக்கிற ஆயுதக்குழு போன்ற ஒரு மிகவும் ஒரு அடாவடியான ஒரு தரமாக வந்து இந்த வாக்கெடுப்பிலே வந்து எங்களுடைய உறுப்பினரை கலந்து கொள்ள விடாமல் தடுப்பதற்கு முயன்றிருந்தார்கள் ஆனாலும் அந்த எங்களுடைய அந்த உறுப்பினர் அஞ்சாமல் இந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டது என்பது உண்மையிலே அது இந்த தேசிய பயணத்திற்கு ஒரு மிகப்பெரும் வலுவை அவர் சேர்த்திருக்கிறார் அவருக்கும் இந்த இடத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் என்று எங்களுடைய சாவச்சேரியினுடைய நகராட்சி மன்றத்தின் தவிசாளர் தேர்வு உள்ளூராட்சி ஆணையாளரின் தலைமையில் நடைபெற்றது எங்களுடைய சாவச்சேரி நகராட்சி மன்றத்தில் மொத்தம் பதினெட்டு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் இந்த பதினெட்டு உறுப்பினர்களிலும் எங்களுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸுக்கு ஆறு உறுப்பினர்களும் தமிழரசு கட்சிக்கு ஆறு உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இரண்டு உறுப்பினர்களும் என்பிபிக்கு மூன்று உறுப்பினர்களும் இளமக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபிக்கு ஒரு உறுப்பினருமாக மொத்தம் பதினெட்டு உறுப்பினர்கள் இன்று வருகை தர வேண்டும் ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எங்களுடைய எட்டு உறுப்பினர்களில் ஒரு உறுப்பினர் அவர்களுடைய வதிவிடத்தில் பிரச்சினை காரணமாக நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கின் காரணமாக இன்று இரண்டரை மணிக்குத்தான் அதனுடைய இடைக்கால தடை உத்தரவு வந்தது அவர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற முடியாது என்று உண்மையில் எட்டு உறுப்பினர்களை கொண்ட இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு சாரி ஆறு உறுப்பினர்களை கொண்ட இலங்கை தமிழ் எங்களுடைய இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஜனநாயக தமிழ் கூட்டணியோடு சேர்ந்து இரண்டு உறுப்பினர்களை கொண்ட அந்த கட்சியோடு இணைந்து எட்டு உறுப்பினர்களோடு ஆட்சியில் அமர வேண்டிய ஒரு ஒரு நிலையான சந்தர்ப்பம் இருந்த பொழுதும் ஒரு கட்சியினுடைய திட்டமிட்ட சட்ட நடவடிக்கை காரணமாக இன்று இரண்டரை மணிக்கு எங்களுடைய ஒரு உறுப்பினரை நாங்கள் இழந்து ஏழு உறுப்பினர்களோடு இந்த போட்டியில் பங்கு பெற்றினோம் உண்மையில் எந்த இடத்திலும் நடைபெறாத மாதிரி இன்றைய தெரிவு இன்று நடைபெற்றிருக்கிறது சாவச்சேரி மன்ற என்று நான் சொல்லுவேன் இப்படி இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு இடத்திலும் நடப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் மிகப்பெரிய குறைவான ஒரு சந்தர்ப்பமே இருக்கின்றது இந்த போட்டியில் என்னோடு போட்டி போட்ட இலங்கை தமிழ் இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய வேட்பாளர் மதிப்புக்குரிய அருணாசலம் கைலா பிள்ளை அவர்கள் ஏழு வாக்குகளை பெற்று நாங்களும் ஏழு வாக்குகளை பெற்று சரிசமமான ஒரு நிலையில் இந்த சந்தர்ப்பம் கிடைத்தது பின் பின்பு அதனுடைய தவிசாளரை தெரிவு செய்வதற்காக திருவிழாச்சீற்றின் மூலம் குழுக்கள் முறையில் தெரிவு பெற்றது அந்த குழுக்கள் முறையில் இயற்கை நியதிக்கேற்ப எங்களுடைய வெட்டி வாய்ப்பை தட்டிப்பறிக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுடைய எண்ணத்துக்கு தடை விதித்து இறைவனாலே அதன் சரியான தீர்ப்பாக வழங்கப்பட்டது நாங்கள் அதில் வெற்றி பெற்றோம் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தவிசாளர் என்கின்ற பதவியை இம்முறை கடந்த முறை இழந்ததை இந்த முறை பெற்றுக்கொண்டது அடுத்ததாக உபதவிசாளர் தெரிவி செய்வதற்கும் இதே மாதிரியான நடைமுறை பின்பற்றப்பட்ட பொழுதும் இரண்டும் சமனாக ஞானப்பிரகாசம் கிஷோர் என்கின்ற எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் உபதவிசாளராகவும் தமிழரசுக் கட்சியினுடைய உபதவிசாளர் மயூரன் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட பொழுது இரண்டும் சமனான ஏழு ஏழு என்ற வாக்குகளை பெற்றிருந்தது அதற்கும் திருவிழச்சீட்டு மூலம் தெரிவு நடைபெற்ற பொழுது இறைவனுடைய ஆசியோடு நாங்கள் விரும்பிய மாதிரி கிஷோர் ஞானப்பிரகாசன் கிஷோர் அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய உறுப்பினர் உபதவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார் அவே இதை நான் சொல்வதானால் நீதிக்கும் நியாயத்துக்கும் மக்களுக்கும் கிடைத்த ஒரு பெரிய வெற்றி மக்களின் எதிர்பார்ப்பு இங்கு ஈடு செய்யப்பட்டிருக்கின்றது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது இந்த சந்தர்ப்பத்தை அமைத்து தந்த அனைவருக்கும் எங்களுடைய கட்சியின் உறுப்பினர்கள் அங்கத்தவர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றியையும் வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்களுடைய கட்சியின் தலைவர்கள் அமைப்பாளர்கள் எல்லோருக்கும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் விசேடமாக எங்களுக்காக பாடுபட்ட இந்த கூட்டணியில் இருக்கின்ற முக்கியமாக தமிழ் பேரவை என்கின்ற கட்சியில் இணைந்திருக்கின்ற கட்சியினுடைய தலைவர்களை நாங்கள் மனமாற பாராட்டுகின்றோம் வாழ்த்துகின்றோம் அதில் விசேடமாக இந்த தென்மராட்சி பிரதேசத்தில் இருந்து எந்தவித பிரதிவாரமும் விவாரமும் பெறாமல் ஒவ்வொரு வட்டாரமும் வேலை செய்து எங்களுக்கு இந்த வாய்ப்புகளை தந்த சமூக செயற்பாட்டாளர் அருந்தோபாலன் சேரவருக்கும் இந்த இடத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் அதேபோல எங்களுக்காக பாடுபட்ட எங்களுடைய கட்சியின் அமைப்பாளர்கள் தலைவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் இந்த வெற்றி கிடைத்ததை இட்டு மிக்க மகிழ்ச்சி அடைவதோடு நாங்கள் இந்த மக்களுக்கு நல்ல ஒரு சேவையை செய்வோம் என்பதை அனித்தரமாக கூறுகின்றேன் எந்த கட்சி வேறுபாடும் இல்லாமல் மக்களுக்கு என்ன தேவைப்படுகின்றதோ அதை மிக திறமாக நடைமுறைப்படுத்தி என்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் எங்களுடைய கட்சியின் பிரச்சாரத்தின் பொழுது தூய கரங்கள் தூய நகரம் என்கின்ற அந்த கோஷத்தை நிச்சயமாக முன்னெடுப்போம் தூய கரங்களாக நாங்கள் இருப்போம் தூய நகரத்தையும் உருவாக்குவோம் அதற்கும் உங்களுடைய ஒத்து ஒத்துழைப்பும் வாய்ப்புகளும் கிடைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் இன்றைய தினம் சாவஜெரி நகர சபையினுடைய உபதவிசாளராக நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன் இந்த தெரிவு முறைகள் தொடர்பாக எங்களுடைய கௌரவ தவிசாளர் விரிவாக அடித்து கூறியிருந்தார் உண்மையிலேயே இந்த மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் யாழ்ப்பாணம் மாநகர சபையிலே கவிலன் என்ற வேட்பாளர் மாநகர சபை முதல்வர் ஆக அல்ல உறுப்பினராக கூட அந்த சபைக்கு போக விட மாட்டோம் என்று கூறியவர்கள் இன்றைக்கு வெக்கக்கேடு நாங்கள் சொல்வதென்றால் வெக்கக்கேடு உங்களுக்கு தெரியும் யார் இந்த எங்களுடைய உறுப்பினருக்கு எதிராக வழக்கை போட்டிருப்பார்கள் என்று வெளிப்படையாக தெரிகின்றது இலங்கை தமிழிசு கட்சிக்கு ஏழு பேர் எங்களுக்கு ஏழு பேர் எங்களுக்கு அவாவோட சேர்த்தால் எட்டு பேர் இருந்திருப்பினோம் அப்போ நான் இலங்கை தமிழிசு கட்சியால் இங்கே ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு சூழல் இருந்தது அப்போ இப்படி ஒரு வழக்கை போட்டால் கொழும்பில் கொண்டே வேறு யார்டையும் ஒரு பேரில் போட்டால் இங்கே மக்களுக்கு அது தெரியாத யாரோ போட்டிருக்கீங்க என்று சொல்லி ஒரு மக்களை தெரியுது தமிழக கட்சி தான் இந்த இதுக்கு பின்னால் இருக்கின்றது நாங்கள் பகிரங்கமாக சொல்லித்தான் தெரிய வேண்டியதில்லை மக்கள் தெளிவாக உணர்ந்து கொள்வார்கள் இந்த ஏபி ஆட்சிக்கு வரக்கூடாது சிங்கள கட்சி ஒன்று ஆட்சியை கைப்பற்றக்கூடாது என்று சொன்னவர்கள் அதை அந்த உறுப்பினர் நகரச மாநகர சபையிலே உறுப்பினராக கூட போக விட மாட்டோம் அவர் உறுப்பினராக பதானம் செய்து அடுத்த நாள் வழக்கு போடுவோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு எங்களுடைய உறுப்பினருக்கு எதிராக வழக்க போட்டுகின்றார்கள் இன்றைக்கு பார்த்தோம்னா அந்த உறுப்பினர் மாநகர சபையில் போய் அவர் சந்தோஷமாக இருந்து உரையாடிவிட்டு அந்த வாக்களிப்பில் அந்த தெரிவு நடக்கின்ற பொழுது அவர் இருந்தே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது ஆகவே மக்கள் இனியும் சிந்திக்க வேண்டும் இனி வருகின்ற காலங்களிலே யார் மக்களுக்கு நேர்மையாக வேலை செய்கின்றார்கள் தங்களுடைய அதிகாரங்களுக்காக தாங்கள் அரசியல் லாபங்கள் அல்லது அதிகாரங்களை சுகபோகங்களை அனுபவிப்பதற்காக யார் வேலை செய்கின்றார்கள் யார் மக்களோடும் மக்களுக்காக நின்று வேலை செய்கின்றார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் இந்த சபையிலே தமிழ் தேசிய கட்சிகள் இரண்டும் முனைந்துதான் இந்த ஆட்சியை கைப்பற்றியிருக்கின்றோம் ஆகவே நாங்கள் இந்த சபையில் தொடர்ந்தும் சிறப்பாக நடத்தி காட்டி இனி வருகின்ற காலங்களிலே இப்படி ஒரு ஆட்சி இடம்பெற்றதா என்ற ஒரு அனைவரும் பேசக்கூடிய வகையிலே நானும் தவிசாளரும் எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வேலை செய்வோம் ஆகவே மக்கள் அனைவரும் சிந்தித்து எதிர்வரும் காலங்களிலே மக்களோடு நிற்பவர்கள் யார் மக்களுக்கு எதிராக சதி செய்வர்கள் யார் என்பதை சிந்தித்து நடவடிக்கை மக்கள் செயற்பட வேண்டும் அதே போல் இந்த சாவகச்சேரி நகரசபை எவ்வாறு இந்த தமிழ் தேசிய பேரவை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டுக்கு கிடைத்ததோ அதே போல் சாவகச்சேரி பிரேசையும் மிக இலகுவாக நாங்கள் வெற்றி கொள்வோம் எங்களுடைய உறுப்பினர்தான் அங்கே ஆட்சி அமைப்பார்கள் என்பதையும் நாங்கள் உறுதியோடு கூறிக்கொண்டு முடிந்தால் பார்க்கலாம் என்பதையும் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி